Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
அடுத்த ஒரு மாதத்திற்குள் மாபெரும் திருப்பம் இந்த 2G கேஸில் வரும். அது ஆ ராஜா மீண்டும் எம்பி ஆனாலும் ஆகாவிட்டாலும் அவர் எதிர்காலம் இருளாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
ம்.
இனி ஆ ராஜாவிற்கு கனிமொழிக்கு சோதனை காலம் ஆரம்பம்.
ம்.
ஒருவேளை ராஜா தோற்றுவிட்டால் என்று வைத்துக் கொள்ளும், கனிமொழியும் ராஜாவும் தோற்றுவிட்டால் அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய நிலம் வரும். ஜெயித்து விட்டால் அவர்கள் பதவி நீக்க வேண்டிய நிலைமை வரும்.
ம்.
எப்படி இருந்தாலும் அடுத்த 5 வருடத்தில் இந்த கேஸ் இன்றைக்கு முடிவானாலும் சரி, நாளைக்கு முடிவானாலும் சரி, அடுத்த வருடம் முடிவானாலும் 5 வருட பதவிக்கு ஆபத்து ஆ ராஜாவிற்கு.
ம். ம்.
இது என்ன சுத்தி சுத்தி அடிக்குங்க. காங்கிரசுடைய பகற்கனவை பூண்டோடு அழிப்பதற்குத்தான் நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் தமிழகம் வருகிறார். பாஜகவுடைய ஹெவி வெயிட்டை பார்லிமெண்டில் இறக்கி இருக்கிறார்கள். 4 மத்திய அமைச்சர்கள் வர இருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலிருந்து. எழுதிக் கொள்ளுங்கள். அதில் 2 பெண்மணி,
2 பெண்மணின்னு சொல்றீங்க. பட் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பெண்மணி தான் தென்படுறாங்க. ஆனா இன்னொருவர் யாருன்னு
நிர்மலா சீதாராமன், தமிழிசை சவுந்தரராஜன்.
நிர்மலா சீதாராமன் கண்டெஸ்ட் பண்றாங்களா? இதுல இப்போ தமிழிசை அவர்கள் மீண்டும் வந்து அரசியலுக்கு வந்த ரகசியம் என்ன?
கடந்த 2-3 வருடங்களாகவே நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் தமிழிசை சவுந்தரராஜன் மீது ஒரு பற்று, ஆசை, அன்பு வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களுக்கு 2 மாநில கொடுத்து தெலுங்கானாவில் தமிழிசை சவுந்தரராஜனை வைத்துக் கொண்டு பாஜக ஓடவிட்டது கேசிஆரை. அந்த பணி செய்வதற்கு அடையாளமாகவும் ஒரு தமிழச்சி தமிழகத்தில் இருந்து மத்திய சபையில் இருக்க வேண்டும், அதுவும் தென் சென்னையில் இருந்து என்று ஒரு ஈடுபட்டு இருக்கிறது.
ம். ம். ம்ஹும்.
அந்த காரணத்துக்குத்தான் நரேந்திர மோடி தமிழிசை சவுந்தரராஜனை மிகவும், அரவிந்த் கெஜ்ரிவால் கைது என்பது திமுகவிற்கும் திரிணாமுல் காங்கிரசிற்கும் ஒரு எச்சரிக்கை மணி. இந்திய கூட்டணி உடைக்க வேண்டும் என்பதுதான் நரேந்திர மோடியினுடைய மகத்தான திட்டம். அந்த இந்தி கூட்டணி நன்றாக உடைத்து விட்டார்.
ம்.
நிதிஷ்குமாரை பிடுங்கி விட்டார் இந்தி கூட்டணியிலிருந்து. சரத்பவார் கட்சி உடைந்தது, சிவசேனா கட்சி உடைந்தது, அரவிந்த் கெஜ்ரிவால் அரஸ்தானார். இப்ப பேலன்ஸ் இருக்கிறது ஒன்னே ஒண்ணு திமுக.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Delhi Rajagopalan சார். சார் வணக்கம், welcome back.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
நிறைய பரபரப்பான விஷயங்கள் நம்ம பேசுறதுக்கு இருக்கு. அதுல வந்து தொடக்கத்துல இருந்தே ஆரம்பிக்கணும் அப்படின்னா, இப்ப நம்ம ரெக்கார்ட் பண்றதுக்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பாகி ஒரு தீர்ப்புங்கிறத தாண்டி வந்து அது ஒரு நீதிமன்றம் சார்ந்த ஒரு விஷயம். இந்த 2G மேல்முறையீடு சம்பந்தமான அந்த வழக்கை வந்து நீதிபதி சர்மா அவர்கள் அட்மிட் பண்ணிருக்கிறாரு. சோ இப்போ அந்த வழக்குடைய தன்மை இப்படி எப்படி மாறும்? குறிப்பா நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிடுச்சு. அந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட இருவர் திமுகவுடைய வேட்பாளர்களாகவும் இருக்கிறார்கள். சோ அவர்களுக்கு எதிராக நெருக்கடி வருமா? இந்த வழக்கு எப்படி நகரும் நினைக்கிறீங்க?
Aadhan Tamil நேயர்களுக்கும் வினோத் நேயர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள்.
என்னை பொறுத்த மட்டில் இந்த கேஸ் என்பது மிகவும் பரபரப்பான கேஸ். 2G case என்பது A Rasa Kanimozhi பின்னணியில் பார்த்தால், இது சட்ட ரீதியாக பார்த்தால் ஓபி சைனி அவர்கள் 2Gயினுடைய ஸ்பெஷல் ஜட்ஜ் தவறான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து விட்டார்கள் என்று சிபிஐ மேலிடம் ஹைகோர்ட்டுக்கு முறையிட சில மும்பை வியாபாரிகள், சில மும்பை 2Gயில் மாட்டிக்கொண்ட சிலர் வேண்டுமென்றே இதை குஜராத்தி, மராட்டி, ஹிந்தியில், இங்கிலீஷிலிருந்து டிரான்ஸ்லேஷன் வேண்டும் என்று 6 மாத காலம் 8 மாத காலம் என்று நீடித்து கொண்டு வந்தார்கள். ஆனால் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டது இன்று நீதிமன்றம், டெல்லி நீதிமன்றம் சிபிஐ தாக்கலை ஏற்றுக்கொண்டு விட்டது. இனி ஆ ராஜாவிற்கு சோதனை காலம் ஆரம்பம், கனிமொழிக்கு சோதனை காலம் ஆரம்பம். எதுவாக இருந்தாலும் 2Gயை பற்றி தங்களுக்கு தெரியும் வினோத். பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் தமிழகத்திற்கு வரும்போது 2Gயை பற்றி பேசுகிறார். 5G என்று பேசினார் சேலம் பொதுக்கூட்டத்தில். அமித்ஷாவோ 2Gயை பற்றி பேசினால் அது second generation in DMK family என்றார். 5G என்றால் 5th generation, அதாவது உதயநிதியுடைய பையன் கூட இன்ப நிதியை கூட அரசியலில் குதிக்கலாம் என்று தான் கேலி செய்தார் நரேந்திர மோடி. ஸோ அரசியலும் சட்டமும் ஒன்றாகிவிட்டதனால் என்னை பொறுத்த மட்டில் அடுத்த ஒரு மாதத்திற்குள் மாபெரும் திருப்பம் இந்த 2G கேஸில் வரும். அது ஆ ராஜா மீண்டும் MP ஆனாலும் ஆகாவிட்டாலும் அவர் எதிர்காலம் இருளாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நான் சில வழக்கறிஞர்களிடம் பேசும் பொழுது சிபிஐ இதை விடப்போவதில்லை. காரணம் என்ன என்று கேட்டால், ஓபி சைனியிடம் அந்த அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கம் சில தஸ்தாவேஜுகளை காண்பிக்காமல் விட்டுவிட்டது என்ற ஒரு புகார் இருக்கிறது. அந்த தஸ்தாவேஜுகளை எல்லாம் இந்த நீதிமன்றத்திற்கு காண்பித்தனால்தான் நீதிமன்றம் ஒப்புக்கொண்டது இந்த வழக்கை ஏற்படுத்திக் கொள்ள. ஆக 2 திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுக்கு இது ஒரு கழுத்தில் பாம்பு மாதிரி, எப்போ ஒன்னா இறங்கும் எப்போ ஒன்னா ஏறும்.
சோ இதை இண்டிகேட் பண்ற மாதிரி தான் பிரதமரும் பேசியிருக்கிறார் அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். இப்ப குறிப்பா பல்லடம் சேலம் கூட்டத்திலையும் வந்து பிரதமர் வந்து இதை வந்து வலியுறுத்தி பேசினார் இந்த 2G வழக்கு அப்படிங்கறத பாக்குறோம். இது இப்போ இந்த தேர்தல் வந்து நெருக்கத்துல இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்களுக்கு மேலதான் நம்ம தேர்தல் இருக்கு அப்படிங்கிற போது இந்த வழக்கின் தீர்ப்பு அப்படிங்கறது நம்ம எப்ப எதிர்பார்க்கலாம்? ஒரு குறிப்பா அது வந்துருச்சுன்னா எந்த மாதிரியான விஷயங்கள் அரசியல் ரீதியாக நடக்கும்னு நினைக்கிறீங்க?
அரசியல் ரீதியாக மேல்முறையீடு செய்வார்கள், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவார்கள். எதுவாக இருந்தாலும் சிபிஐ போகலாம், ஆர் ராஜாவும் போகலாம். அந்த தீர்ப்பை நிறுத்தி வைப்பதற்கு சொல்லுவார்கள். ஆனால் ஒருவேளை ராஜா தோற்றுவிட்டால் என்று வைத்துக் கொள்ளும், கனிமொழியும் ராஜாவும் தோற்றுவிட்டால் அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய நிலம் வரும். ஜெயித்து விட்டால் அவர்கள் பதவி நீக்க வேண்டிய நிலைமை வரும். எப்படி இருந்தாலும் அடுத்த 5 வருடத்தில் இந்த கேஸ் இன்றைக்கு முடிவானாலும் சரி, நாளைக்கு முடிவானாலும் சரி, அடுத்த வருடம் முடிவானாலும் 5 வருட பதவிக்கு ஆபத்து ஆர் ராஜாவிற்கு. இது என்ன சுத்தி சுத்தி அடிக்குங்க.
ஆ ராஜாவிற்கு இந்து மதத்தை பற்றி கேலியாகவும் இந்துக்களை பற்றி கேலியாகவும் பேசிக்கொண்டு வருபவர். வட இந்தியாவில் ஆ ராஜாவிற்கு எதிரான அலைகள் தான் இருக்கின்றன. ஆனாலும் தமிழகத்திலும் ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் முடிந்துவிடும். ஆனால் ஆ ராஜா பேசியது, உதயநிதி பேசியது 2G வழக்கை சேர்த்து கொண்டு வட இந்தியாவில் அதை பாஜக மேலும் மேலும் காங்கிரஸை இழிவுபடுத்த திமுகவை உபயோகிக்கும் பாஜக. அதுதான் அரசியல் ரீதியான திருப்பம் என்று நான் நினைக்கிறேன் வினோத்.
நேற்று அமலாக்கத்துறையுடைய சோதனை, குறிப்பா முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டுல அமலாக்கத்துறையுடைய சோதனை, இது எதோட தொடக்கம்னு நினைக்கிறேன்?
ஆளுநர் பர்மிஷன் கொடுத்ததுனால தான் போட்டிருக்காங்க. இது தொடர்ச்சியாக வருதுதானே, அது ஒன்றும் புதுசு ஒன்றும் இல்லையே. ஆளுநரிடமிருந்து அதிகாரப்பூர்வமாக பதில் வந்த பிறகுதான் இதை திமுக தானே கேஸ் கொண்டு போனாங்க சுப்ரீம் கோர்ட் டைரக்ட் பண்ண சொல்லி. சுப்ரீம் கோர்ட் சொன்னதால் தானே ஆளுநர் கையெழுத்து போட்டார் அதுல விஜயபாஸ்கரத்துல. ஆக மொத்தம் இதில் அரசியல் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. எது இருப்பினும் விஜயபாஸ்கருக்கு ஒரு கஷ்டமான நிலைமைதான் இருக்கும் வினோத். ஏன்னா இந்த கேஸ் வந்து ஏற்கனவே முடிஞ்சது. இதுல வந்து பழைய டிஜிபி ராஜேந்திரன் பழைய ஆளுகள்லாம் வந்துடுவாங்க, எல்லாம் வரிசையா வந்துடும். எது இருப்பினும் இந்த குட்கா கேஸ் என்பது சமீபத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த ஒரு தலைவர் சாதிக் என்பவர், அவருடைய கேஸுக்கும் இதற்கும் ஒரு ஒப்பினையை பற்றி பார்த்தால் அதிமுகவும் சரி திமுகவும் சரி இந்த குட்காவிலும் ட்ரக்கிலும் மாட்டிக்கொண்டு விட்டதுதான் பரபரப்பாக பாஜக அண்ணாமலையும் பேசுவார், தமிழிசை சவுந்தரராஜனும் பேசுவார், நயினார் நாகேந்திரனும் பேசுவார் அந்தந்த தேர்தல் களத்தில். அது ஒரு தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருமே தவிர அதிமுக இதனால் ஆடிவிடும் என்று தெரியவில்லை. எடப்பாடி பழனிசாமி கூட ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, சட்ட ரீதியாக நான் பார்த்துக் கொள்வோம் என்று. ஸோ அதைத்தான் நேரடியாக எடுத்து இருக்க வேண்டும்.
சார், இப்ப நேற்று தமிழக பாஜகவுடைய அந்த வேட்பாளர் பட்டியலை பார்த்திருப்பீங்க. எல்லாருமே வந்து ஹெவி வெயிட்ஸ் வந்து களத்துல வந்து இறங்குறாங்க. குறிப்பா சர்ப்ரைசிங்கா தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, அப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாமே களத்துல இறங்குறாங்க. இதுல வந்து டெல்லியோடைய பிளான் என்ன? குறிப்பா கவர்னர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழிசை அவர்கள் களத்துல வந்து இறங்குறாரு. கொங்கு பகுதியை பேஸ் பண்ணி அண்ணாமலை இறங்குறாரு அப்படின்னா டெல்லியோடைய பிளான் என்ன? டெல்லி என்ன எதிர்பார்க்கிறது?
நீண்ட காலமாக அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூருக்கு சேவை செய்து வருகிறார். அடுத்த முறை ஒருவேளை பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரும் என்று தான் டெல்லியில் பரவலாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி வந்தால் கோவை என்பது ஒரு யூனியன் டெரிட்டரியாக மாற்றுவதற்கான முயற்சிகளை கூட பாஜக செய்யும். அதற்காகத்தான் அழுத்தம் காண்பிக்கிறார்கள். கோவை பிரதமர் கோவையில் இருந்த ரோட் ஷோ என்பது மகத்தான வெற்றி. பற்பல ஹிந்தி பத்திரிகைகளும் சரி, ஹிந்தி தொலைக்காட்சியில், ஆங்கில தொலைக்காட்சிகளிலும் அதை பரவலாக பேசுகிறார்கள். பிரதமருக்கும் குஷி ஆழ்ந்து விட்டது. அன்று இரவு கோயம்புத்தூரில் சந்தித்த சில தலைவர்களிடம் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்திருக்கிறார் தமிழ்நாடு பாஜகவிற்கு. அவ்வளவு மிக சிறப்பாக கோயம்புத்தூரில் கூறினார்கள். எது இருப்பினும் கோயம்புத்தூரில் வட இந்தியர்கள் அதிகம். கோயம்புத்தூருக்கு அமித்ஷா அடுத்த வாரம் வர இருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியும் இன்னொரு முறை கோயம்புத்தூருக்கு அருமையில் இருக்கக்கூடிய இடத்தில் பேசி அண்ணாமலை அறிமுகப்படுத்துவார். மீண்டும் வரக்கூடிய நாட்களில் JP Nadda அவர்கள் தமிழகத்திற்கு 4 நாள் சுற்றுப்பயணம் வர இருக்கிறார். 19ஆம் தேதிக்கு முன்பாக ஏப்ரல் 19, ஏப்ரல் 5லிருந்து ஏப்ரல் 10க்குள் இந்த 5 நாட்களில் நிர்மலா சீதாராமன் 6 நாள் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார். டாக்டர் ஜெய்சங்கர் சுற்றுப்பயணம் செய்ய. ஆக மொத்தம் மத்திய அமைச்சர்களை இறக்கக்கூடிய பாஜக கண்டிப்பாக பாஜகவின் தலைமை, குறிப்பாக நரேந்திர மோடி, அமித்ஷா, JP Nadda மூவரும் இந்த திருமூர்த்திகள் தீன்மூர்த்திகள் சேர்ந்து கொண்டு செய்தது என்ன என்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தை கதிகலங்க வைக்குவதுதான் அவர்களுடைய எண்ணம். அதனால்தான் தங்களுக்கு தெரியும் வினோத், எல் முருகன், தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை போன்ற மூவருமே களம் இறக்கி இருக்கிறார்கள்.
எஸ்.
ஆக மொத்தம் இது 2026க்கு கூட மத்திய அமைச்சராக அண்ணாமலை ஆனாலும் கூட அவரை முதலமைச்சராக முன்மொழிவதில் பாஜக மும்முரமாக இருப்பது என்பதைத்தான் இது வெளிக்காட்டுகிறது. அதையும் தவிர சில கட்சிகள் பாரிவேந்தர் உள்பட தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார்களே, அதனுடைய தாற்பயம் என்ன என்று கேட்டால் பாஜகவினுடைய வாக்கு வங்கி அதிகம் காண்பிப்பதற்காகத்தான் செய்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வம் மறுத்து விட்டாலும் தலை சுற்றி கீழே வந்தாலும் தமாக கூட சைக்கிள் சின்னத்தில் தான் போட்டியிடும் என்ற நிலைமை வந்துவிட்ட பிறகும் கூட பாஜகவிற்கு ஓட்டு வங்கியை அதிகமாக காண்பித்து 2026 கண்டிப்பாக ஒரு கூட்டாட்சி அமைக்க வேண்டும். பாமக, பாஜக, அதிமுக ஓ பன்னீர்செல்வம் சிந்தெல்லாம் சேர்த்து அதுக்கெல்லாம் இப்ப பாருங்க, ஓ பன்னீர்செல்வம் மத்திய பாராளுமன்றத்திற்கு போட்டியிடுவதனுடைய காரணம் தெரியுமா உங்களுக்கு?
இல்ல சார், இல்ல. அவர் வந்து அதிமுகவை மீட்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா,
பட் அது பின்னாடி இருக்கக்கூடிய காரணம்.
அவர் எம்பி ஆகிவிட்டார் ராமநாதபுரத்தில் என்றால் கண்டிப்பாக அவர் மத்திய அமைச்சராகி விடுவார்.
Okay okay okay.
4 அல்லது 5 பேர்கள் மத்திய அமைச்சருக்கு தமிழகத்தில் வந்து காங்கிரஸ் இதுவரைக்கும் வரைபடம் வந்து களை கட்டியதை தென்னிந்தியாவில் காங்கிரஸ் வேரூன்றி விட்டு அதை நாசமாக்குவதற்குத்தான் காங்கிரசுடைய பகற்கனவை பூண்டோடு அழிப்பதற்குத்தான் நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் தமிழகம் வருகிறார். பாஜகவுடைய ஹெவி வெயிட்டை பார்லிமெண்டில் இறக்கி இருக்கிறார்கள். 4 மத்திய அமைச்சர்கள் வர இருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலிருந்து. எழுதிக் கொள்ளுங்கள். அதில் 2 பெண்மணி,
2 பெண்மணின்னு சொல்றீங்க. பட் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பெண்மணி தான் தென்படுறாங்க. இன்னொருவர் யாருன்னு தெரியல.
நிர்மலா சீதாராமன், தமிழிசை சவுந்தரராஜன்.
நிர்மலா சீதாராமன் கண்டெஸ்ட் பண்றாங்களா?
கண்டெஸ்ட் பண்ணாங்களே தமிழ்நாட்டுக்கு அம்மா தான் அந்த அம்மா. 2 தமிழ் பெண்மணி தானே.
எஸ். ஓகே.
தமிழிசை கண்டிப்பாக ஓ பன்னீர்செல்வம், அண்ணாமலை போன்றவர்கள், எல் முருகன் உள்பட கண்டிப்பாக அமைச்சர்கள் ஆகிவிடுவார்கள்.
இதுல எஸ்.
எழுதி வச்சுக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை தயவு செய்து ஜூன் 5ஆம் தேதி 6ஆம் தேதி போட்டு பார்க்க வேண்டும்.
இப்ப இதுல அண்ணாமலை அவர்கள் கண்டெஸ்ட் பண்றாரு. இப்ப கோயம்புத்தூர்ல வந்து அவர் கண்டெஸ்ட் பண்றாரு. இப்ப இதுக்கு முன்னாடியே வந்து சிபி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட ஜெயித்த தொகுதி தான் அப்படின்னாலும் அதிமுகவும் அங்க வலிமையுடன் இருக்கிறது, திமுகவும் ஒரு வலிமையான கேண்டிடேட்டை வந்து போட்டிருக்கிறாங்க. சோ இதுல அண்ணாமலை ஜெயிக்க வைக்கிறதுக்கு எதுவும் தனி வியூகம் இருக்கு?
கண்டிப்பாக இருக்கிறது. அவங்கெல்லாம் வித்தவுட் ஸ்ட்ராட்டஜி இறங்க மாட்டாங்க வினோத். அவங்கெல்லாம் சர்வே பண்ணியிருக்காங்க. திமுக என்பது கொங்கு நாட்டில் இல்லவே இல்லையே. இவெல்லாம் சொல்றாங்களே தவிர செந்தில் பாலாஜி ஜெயில இருக்காரு, அவங்க அங்க கூடாரம் சரியில்லை, அது மட்டும் அந்த வியூகம் மாறுகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நான் மீண்டும் மீண்டும் அதை வலியுறுத்துகிறேன். கொங்கு நாடை நோக்கித்தான் பாஜக பயணம் செய்யும்.
சோ அந்த கொங்கு நாடு அப்படிங்கிற விஷயத்தை வந்து இதுல வந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தை 4ஆக பிரித்தார்கள், பிரிக்க வேண்டும் என்றெல்லாம். இப்பொழுது அதற்கு களை கட்டி விட்டது. உத்தராகண்ட் வந்தது, மத்திய பிரதேசத்தை பிரித்தார்கள், பீகாரை பிரித்தார்கள். தமிழ்நாட்டை பிரித்து விட்டால் திமுகவினுடைய கொட்டம் அடங்கும் என்பதுதான் மத்திய பாஜகவினுடைய ஒரு கருத்து. அதை சட்டசபையில் தீர்மானம் போட வேண்டிய அவசியம் கூட கிடையாது.
ஓகே.
காரணம், ஆர்டிகல் 371 வைத்துக் கொண்டு 5 யூனியன் டெரிட்டரிகளை செய்ய இருக்கிறார்கள். அதில் கோயம்புத்தூரும் ஒன்று. ஒரு கோயம்புத்தூர்ல யூனியன் டெரிட்டரி செய்தான்னா தமிழ்நாட்டினுடைய இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிடும். அது அடுத்த 10 வருடங்களில் கொங்கு நாடா மாறினாலும் மாறலாம்.
இதுல இப்போ தமிழிசை அவர்கள் மீண்டும் வந்து அரசியலுக்கு வந்த ரகசியம் என்ன? ஏன்னா நீங்க வந்து பல இன்டர்வியூஸ்ல இதுக்கு முன்னாடியே வந்து அதுக்கான இப்படி ஒரு பிளான் இருக்கு அப்படிங்கிறதுக்கு விஷயத்த வந்து நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. ஆனா எந்த இடத்துல வந்து தமிழிசை அவர்கள் டெல்லி தலைமை வந்து கன்வின்ஸ் பண்ணாங்க, டெல்லி தலைமையும் அதுக்கு ஒப்புக்கொண்டு?
Aadhan Tamil நேயர்களுக்கும் வினோத் நேயர்களுக்கும் ஒரு ரகசியத்தை சொல்லியாக வேண்டும். தங்களுக்கே தெரியும், திரௌபதி முர்மு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக ஜனாதிபதியாக குடியரசுத் தலைவர் ஆவதற்கு முன்பாக பல பெயர்கள் பட்டியலில் இருந்தது, பாஜகவினுடைய பட்டியலில். அதில் தமிழிசை சவுந்தரராஜனும் இருந்தார்கள். அதை நாம் பேசியே இருக்கிறோம். ஆக மொத்தம் கடந்த 2-3 வருடங்களாகவே நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் தமிழிசை சவுந்தரராஜன் மீது ஒரு பற்று, ஆசை, அன்பு வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களுக்கு 2 மாநில கொடுத்து BRS Bharatiya Rashtriya Samithi TRS close பண்ணாங்க. எப்படி கிரண் பேதியை வைத்து நாராயணசாமியை ஓட விட்டார்களோ பாண்டிச்சேரியில், அதே மாதிரி தெலுங்கானாவில் தமிழிசை சவுந்தரராஜனை வைத்துக் கொண்டு பாஜக ஓடவிட்டது.
கேசிஆர் அவ்வளவு பணி செய்திருக்கிறார்கள்.
ஓகே.
அந்த பணி செய்வதற்கு அடையாளமாகவும் ஒரு தமிழச்சி தமிழகத்தில் இருந்து தமிழக மத்திய சபையில் இருக்க வேண்டும், அதுவும் தென் சென்னையில் இருந்து என்று ஒரு ஈடுபட்டு இருக்கிறது.
ம். ம். ம்ஹும்.
அந்த காரணத்துக்குத்தான் நரேந்திர மோடி தமிழிசை சவுந்தரராஜனை மிகவும் நம்பிக்கையான ஆளா பார்க்கிறார். அதனால்தான் இப்பொழுது பாருங்கள், 3 பாஜக தலைவர்களை, தமிழ்நாடு தலைவர்களை பாஜக நரேந்திர மோடி வந்த பிறகு எல் கணேசன், தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை, இந்த 3 பேருமே களை இறக்கியிருக்காங்களே, சும்மா இல்லையே.
ம்ஹும்.
என்ன ஹெவி வெயிட்? நீங்க ஆரம்பத்திலேயே முகவுரையில் சொன்னீர்கள் ஹெவி வெயிட்னு, இது ஹெவி வெயிட் தானே. இன்று காலை கூட நான் தமிழிசை சவுந்தரராஜன் அம்மையாருடன் தொலைபேசியில் பேசிய போது கண்டெஸ்ட், டஃப் கண்டெஸ்ட் தான் ஒப்புக்கொள்கிறார்கள்.
ஓகே.
இந்த தென் சென்னை என்பது கஷ்டம், யாரோ அவ்வளவு அது திமுகவுக்கும் சாரும் அதிமுகவுக்கும் சாரும். ஓட்டு வங்கி எதுவாக இருந்தாலும் சரி, இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளருக்குத்தான் அபாயமணி, வேற ஒன்றுமே கிடையாது.
ம்ஹும்.
சிம்பிள் அஸ் that. பிராமணனை போட்டா ஜெயிக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்களே, இப்ப என்ன ஆச்சு?
ம்ஹும்.
அந்த நிலைப்பாட்டை எடுத்து விட்டார்களே. அது திமுகவிற்கு தோல்விக்கை நோக்கித்தான் செல்லும் தென் சென்னையை பொறுத்த மட்டும், வட சென்னை மத்திய சென்னையில் கூட.
ம்ஹும். இதுல இப்போ ஏற்கனவே பிரதமரை வந்து நேரடியாக வந்து பல முறை எஸ்.
ஓட்டு பிரித்து பாருங்க வினோத்.
எஸ்.
இந்த வாட்டி தமிழக அரசியலில் ஒரு நூதனமான ஒரு முயற்சியை நரேந்திர மோடி மேற்கொண்டிருக்கிறார். எப்படி திரிபுராவிலும் வெஸ்ட் பெங்காலிலும் 2019 மேற்கொண்டாரோ நரேந்திர மோடி, அதே மாதிரி நரேந்திர மோடியுடைய ஃபுல் அட்டென்ஷன் தமிழ்நாடு மேல்தான் இருக்குது.
ம். ம்.
நான் தமிழ் ஒரு மிஷன் தமிழ்நாடு பண்ண போறேன்னு வேற சேலத்தில் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அதையும் தவிர பல்லடம் கூட்டத்தில் பேசும் பொழுது ட்ரக் மாஃபியாவை நான் ஒழிப்பேன், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிப்பேன் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி இந்த பாஜக தலைவர்கள் மூலமாக கண்டிப்பாக திமுகவை ஓட விடுவார். நரேந்திர மோடி ஒன்று வைத்தால் காங்கிரஸை சக்தி நாசி ஆக்கிட்டாரே, அந்த மாதிரி தென்னிந்தியாவிலும் காங்கிரஸ் வளர விடாத. தேர்தலுக்கு பிறகு பாருங்க வினோத், இமாச்சல் பிரதேச அரசாங்கமும் தெலுங்கானா அரசும் டமால் ஆயிடும்.
எஸ்.
அப்ப ஆயிடுச்சுன்னா இப்ப 2024 ஜூலை ஆகஸ்ட்ல அந்த ஏற்கனவே கத்தாட்டி ஏற்கனவே மோடிக்கும் அந்த நவீன் ரேவந்த் ரெட்டிக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஆச்சே, காங்கிரஸ் எல்லாம் பெரும்பாலும் ஓட விட்டுருவாங்க.
ம்.
இது போதாத வரைக்கும் ராகுல் காந்தி வேற 6 மாதம் அயல்நாடு பிரயாணம் செய்ய ஆரம்பிக்கிறேன், ஆகஸ்ட் செப்டம்பரில் அயல்நாடு சென்று விட்டால் காங்கிரஸை பற்றி அவர் மறந்துடுவார். நான் இன்னும் 10 வருஷத்துக்கு காங்கிரஸ் வர முடியாது வட இந்தியா.
ம்.
இதுல இப்போ ரொம்ப முக்கியமா நீங்களும் கோடிட்டு காமிச்சீங்க, குறிப்பா பிரதமர் வந்து இந்த போதை சம்பந்தமா பேசுனது அப்படிங்கிறது. நம்ம இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதுக்கு அடுத்து வருவோம். அதுக்கு முன்பாக தமிழகத்திலேயே தமிழகத்தை ரொம்ப ஒரு ஹை வேல்யூ ஹை டைம் கேசஸாக இருக்கிறது இந்த போதை, அப்புறம் இந்த மணல், அதுக்கப்புறம் வந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த Dmk மினிஸ்டர்ஸ் மேல இருக்கக்கூடிய கரப்ஷன் சார்ஜஸ். இப்போ இந்த மூன்று விவகாரங்களையும் இந்த மூன்று ஸ்ட்ரீம்ஸ்லயுமே வந்து தேர்தலுக்கு முன்பாக எதிரும் டெவலப்மெண்ட்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாமா? ஏன்னா ஒரு பக்கம் NIA and NCB வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் ED பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றத்துல வந்து முன்னாள் இப்ப சிட்டிங் அமைச்சர் மீது வழக்கு இருக்கிறது. இதுல எதுவும் டெவலப்மெண்ட்ஸ் வந்து எதிர்பார்க்கலாமா? 2G
நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். நான் ஒன்று சொன்ன கோச்சிங் மாட்டீங்களே, உங்களுக்கு காதை அப்படி புருகி திருக்கினா கோச்சிங் மாட்டீங்களே.
நோ சார், இல்ல.
இப்போ உங்க காதை காமி அப்படி திரும்புற டக்குன்னு எப்படின்னா, உதாரணத்திற்கு சொல்லுகிறேன்.
எஸ்.
நேற்று முன்தினம் தானே G Square நிறுவனத்தில் இன்கம் டாக்ஸ் ரெய்ட் நடந்தது.
நோ.
அதுதான் தாஜா, அதுதான் சமீபத்தில் நடந்தது, அதுதான் பசுமையாக இருக்கிறது. தாஜா என்று ஹிந்தியில் சொன்னால் பசுமை என்று அர்த்தம். பசுமையாக அதிலிருந்து முதல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளியை பிடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஒன்னே ஒன்று சொன்னாங்க, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துட்டுனா ரெய்டு வரக்கூடாதுன்னு. அந்த மாதிரி நரேந்திர மோடி நேற்று எப்படி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க மாடல் கோடு வந்த அப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால். அந்த மாதிரி முக்கிய புள்ளிகளை திமுகவில், அதை தவிரங்க வினோத், முதல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளியை தவிர துரைமுருகன் என்று பேசியிருக்கிறார் வேடிக்கையாக.
எஸ். ஆமா ஆமா.
துரைமுருகன் பேசியதை பார்த்தால் தான் வேடிக்கையாக இருக்கிறது எனக்கு. துரைமுருகனுடைய பேச்சு கேட்டால் வேடிக்கை என்ன என்று கேட்டால், அவர் கைதாகிறாரோ இல்லையோ அவருடைய மகனை பற்றி அவர் பேச ஆரம்பித்து விட்டார். அவருக்கும் இந்த மணல் கொள்ளையில் அதிகம் லாபம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், கைதானாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. 2024 என்பது திமுகவில் பல தலைவர்கள் ஜெயிலுக்கு போவதும் 2026க்கு அது முன்னோடியாக இருக்கும் என்பதுதான் நரேந்திர மோடியுடைய யூகம்.
இல்ல, துரைமுருகன் கோடிட்டு காமிச்சது வந்து யாருன்னு நினைக்கிறீங்க? அவரே இருக்குமா, இல்ல அவருடைய மகன் இருக்குமா, இல்ல திமுக வேற எது யாரையும் கை காமிச்சிருக்காரு அப்படின்னு?
அவரே பயப்படுறாரு, அவரே பயப்படுறாரு. எங்க ஒரு நாள் நேற்று ராத்திரி 21ஆம் தேதி மார்ச் மாதம் வியாழக்கிழமை இரவு 9 மணிக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்த பிறகு 2 பேர் தொடை நடுங்கினார்கள். தமிழகத்தினுடைய ஒரு முக்கிய புள்ளியும் மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளியும். எந்த சமயத்தில் எது ஒன்னா நடக்கும்.
நீங்க பயங்கரமா சஸ்பென்ஸ் வைக்கிறீங்க, நான் யாருன்னு தான் சொல்ல மாட்டேன்.
அதை பத்தி நான் கூடிய வரையும் தெரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துருச்சுன்னா யாரும் அரெஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொன்ன ஆரம்பிச்சாங்க காங்கிரஸ்காரங்கள்லாம். டப்புன்னு நேற்று துள்ள தூக்கி போட்டார் பாருங்க.
இன்று சுப்ரீம் கோர்ட்டில் நிலைமை எப்படி இருந்தாலும் கோர்ட் வந்து இப்ப பாருங்க 2G case வேற ஆரம்பிச்சிருச்சுங்க, சூடு பிடிச்சிருச்சு. இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அணை எல்லாத்துக்கும் தவிர ஒன்னே ஒண்ணு முக்கியமா நான் சொல்றேன். நாங்கள் போதைப் பொருளை பற்றி பிரதமர் நரேந்திர மோடி பல்லடத்தில் பேசியதனுடைய தாத்பரியத்தை சொல்ல ஆரம்பித்தால், நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன் தங்களிடம், உளவுத்துறை மூலமாக, அமலாக்கத்துறை மூலமாக, போதைப் பொருள் தடுப்பு வாரியத்தின் மூலமாக நரேந்திர மோடி அவர்களுக்கு, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு 6 பக்க அறிக்கையை அஜித் தோவல் கொடுத்திருக்கிறார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய போதை பற்றி. எங்க சாக்லேட் எல்லாம் கொடுத்து சின்ன பசங்க 8ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் போதைப் பொருள் கொடுக்குறாங்க என்று புகைப்படத்துடன் வீடியோவுடன் நரேந்திர மோடியின் காண்பித்திருக்கிறார். நம்ம அஜித் தோவல் அவர்கள் அமித்ஷாவிற்கும் காண்பித்திருக்கிறார். இந்த பேச்சு என்பது அமித்ஷாவுடைய தமிழகத்தில் பேச இருக்கிறாரே பொதுக்கூட்டங்களில், தேர்தல் பிரச்சாரத்தில், இந்த NIA, NCB, ED, CBI கொடுத்த சாராம்சத்தின் மீது தான் பேச இருக்கிறார் என்பதைத்தான் நான் உணர்த்த விரும்புகிறேன் ஆதன் நேயர்களுக்கு.
சோ அஜித் தோவல் கொடுத்த ரிப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ரிப்போர்ட். அது வந்து ஃபியூச்சர்ல நிறைய விஷயம், நிறைய தாக்கங்களை தமிழகத்தை நோக்கி கொண்டு வரும் அப்படின்றீங்க.
அது 26 மட்டும் போகும். 2020 அடுத்த 24 மாதங்களுக்கு டமார் அடிப்பாங்க, டொங்கு டொங்கு டொங் டொங்கு டொங்கு டொங் டொங்கு டொங்கு டொங்குன்னு.
இப்ப அடுத்ததா அப்போ எஸ் சார்,
எங்க ஒன்னு வினோத், இந்த சமயத்தில் ஒரு சில முக்கிய செய்தி துளிகளை நான் வினோத் நேயர்களுக்கும் ஆதன் நேயர்களுக்கும் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
எஸ்
இதெல்லாம் வேற எந்த தொலைக்காட்சியும் யாரும் சொல்ல மாட்டாங்க.
எஸ்.
2018-19 தேர்தல் பாண்டு, எலக்ட்ரல் பாண்டை பத்தி சொன்னாங்களே, அது வந்த அப்புறம் வினோத் என்ன ஆச்சுன்னா, மாநில கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் அவர்கள் நினைத்தார்கள். இப்ப பாருங்க, மார்டின் வந்து 600 கோடி ரூபாய் திமுகவுக்கு கொடுத்தார் என்பதை திமுக பேச்சாளர்கள் பேசுவது கிடையாது. ஆனால் அந்த மார்டினுக்கு வந்தது மேற்கு வங்காள முதலமைச்சருக்கும் அவர் பணம் கொடுத்திருக்கிறார். ஆக மொத்தம் இந்த மாநில கட்சிகள் என்ன செய்தது என்றால், தேர்தல் பாண்டு வந்த பிறகு போதைப் பொருட்கள் மூலமாகவும் மது விலக்கு மூலமாகவும் மது வியாபாரம் மூலமாகவும் அதிலிருந்து வரக்கூடிய கள்ள பணத்தை, உதாரணத்திற்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பஞ்சாபிலும் ஹிமாச்சல் பிரதேசத்திலும் செலவழித்தார். அது வந்து இந்த போதைப் பொருள் மூலமாகத்தான் வந்தது. அது ட்ரக் மூலமாக, இது சாரி இலக்கர் மூலமாக. அதற்கு கவிதா ஒத்து போனாங்க, அதற்கு குடும்பங்கள் ஒத்து போகிறது. தென்னிந்திய குடும்பங்கள், தமிழ்நாட்டு தலைவர்கள் உள்பட சொல்றேன் நான்.
ம், ம், ம்.
இப்போ தமிழகத்தில் டாஸ்மாக் விட்டுருங்க. செல்வ கணபதி சொன்னார் 10 ரூபா வாங்குறேன்ட்டு வரி பணம், வரி போடாத பணமா வாங்கினாரு அவர் மந்திரியா இருந்த போது. அதை தவிர இப்ப பாருங்க, டாஸ்மாக தவிர ட்ரக் தான் தமிழ்நாட்டில் அதிகமா போச்சு. அந்த ட்ரக் பணத்தை வச்சுதான் திமுக 2024 லோக்சபா தேர்தலை முந்துகிறது என்று அஜித் தோவல் குற்றம் சாட்டி இருக்கிறார் அந்த ரகசிய அறிக்கை. இந்த போதைப் பொருள்கள் என்று சாதாரணமாக இல்லை, அது பாகிஸ்தானுக்கும் சைனாவிற்கும் தொடர்பு வர போகிறது, பார்த்து கொண்டே இருங்கள். அந்த சாதிக் ஜாஃபர் என்பவர் இல்ல, இன்னொருத்தர் கூட இருக்காரு அதுல.
ஜாஃபர் சார்.
அவங்க எல்லாம் சேர்ந்துட்டு கென்யாவுக்கும் சைனாவிற்கும் ஸ்ரீலங்காவிற்கும் தாய்லாந்திற்கும் ஏன் 27 முறை போயிருக்கிறார்கள் என்று அந்த பாஸ்போர்ட்ல இருந்து டீ டெஸ்ட் எடுத்தாங்களே.
ம், ம், ம்.
அவர் திமுக இருக்கும்போது தானே பண்ணினாரு. ஏன்னா RS பாரதியோ இல்ல வில்சனும் நோட்டீஸ் கொடுக்குறேன் நோட்டீஸ் கொடுக்குறேன்னு பயமுறுத்த முடியாது. அந்த ஞானேஸ்வர் சொல்லிட்டாரு, திமுகவில் இது உடன்பாடு இருக்கிறது என்று அடித்து போட்டு சொல்லிவிட்டாரே. எங்க அந்த ஞானேஸ்வர் மீது கேஸ் போடாத RS பாரதியும் வில்சனும் எடப்பாடி பழனிசாமி மேலேயும் அண்ணாமலை மேலே கேஸ் போடுறாங்களே, எங்க அது?
ம்ஹும். ம், ம், ம்.
ஏதான பேசி நாளைக்கு வினோத் மேல ராஜகோபால் மேல கேஸ் போடுவாங்க. அந்த வேற வேலை என்ன இருக்குது அவங்களுக்கு?
ம்.
2024, 25, 26 திமுக மூழ்க இருக்கிறது. எதில்? சட்ட சிக்கலில், அந்த ட்ரக் விஷயத்தில் மாட்டி. அதுதான் NSA top secret report.
டெல்லியில ஒரு முக்கிய பரபரப்பான விஷயம் நடந்திருக்கிறது. டெல்லி முதலமைச்சராக அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டது இப்ப ஏன் அந்த வழக்கு, டெல்லி லிக்கர் ஸ்கேம், அது அந்த விஷயங்கள்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். தேர்தலில் இந்த தேர்தலை ஒட்டி இந்த கைது நடந்திருக்கு அப்படிங்கிறதால இது தேர்தலில் ஏதேனும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் பாஜக யோசிச்சிருக்க மாட்டாங்களே.
பாசிட்டிவாவும் சரி, நெகட்டிவாவும் சரி.
வினோத் ராஜகோபாலன் பேசுறதுக்கு முன்னாடி அவங்களாம் எவ்வளவு யோசிச்சிருப்பாங்க. ஆனாலும் இந்திய கூட்டணி உடைக்க வேண்டும் என்பதுதான் நரேந்திர மோடியினுடைய மகத்தான திட்டம். அந்த இந்திய கூட்டணி நன்றாக உடைத்து விட்டார்.
ம்.
நிதிஷ்குமாரை பிடுங்கி விட்டார் இந்தி கூட்டணியிலிருந்து. சரத்பவார் கட்சி உடைந்தது, சிவசேனா கட்சி உடைந்தது, அரவிந்த் கெஜ்ரிவால் அரஸ்தானாரு. இப்ப திமுக பக்கம் வருவாங்க கட்சியில. வேற திமுக இப்ப பேலன்ஸ் இருக்கிறது ஒன்னே ஒண்ணு திமுக. மம்தா பானர்ஜி தனியா போயிட்டாங்க, நான் கண்டெஸ்ட் பண்ண மாட்டேன்ட்டாங்க காங்கிரஸோட. ஸோ ஆக மொத்தம் இந்த இந்தி கூட்டணி என்று தமிழக முதலமைச்சர் சொல்லலாம், இந்தி கூட்டணி தான் பிரதமர் என்று. ஐயா முகத்தை காமிங்க ஐயான்னு சொல்லணும் ஸ்டாலின். ஸோ இப்போ எவ்வளோ ஸ்ட்ராட்டஜியோட பண்ணியிருக்காரு பாருங்க நரேந்திர மோடி. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது என்பது திமுகவிற்கும் திரிணாமுல் காங்கிரசிற்கும் ஒரு எச்சரிக்கை மணி. எது ஒன்றால் எப்போ ஒன்றா நடக்கும்.
ம். தேர்தலுக்கு வந்து கெஜ்ரிவால் வெளியே இருப்பார்னு நினைக்கிறீங்களா? உச்சநீதிமன்றத்துடைய அந்த அப்சர்வேஷன் தீர்ப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க யூகிக்கிறீங்க?
இன்னைக்கு சாயங்காலம் தான் தெரியும். அது எது இருப்பினும் இது ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இன்னும் உடனே விட மாட்டாங்க வினோத்.
இது இப்ப இடி கேஸ்.
3 ஏதாவது ஒரு கேஸ் பிடிச்சிருவாங்க. திருப்பியும் 3 கேஸ் போட்டிருக்காங்க. டெல்லி ஜல் போர்டு வேற போட்டிருக்காங்களே, போதைப் பொருளை தவிர.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் நேரத்தை ஒத்தி கழித்து பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.